நமது Tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
கெத்தா மாசா வேணுமா? ரெண்டு பொலேரோ ஜம்முன்னு இருக்கு. ஹோண்டா சிட்டில VX இருக்கிறதுலே ஹையர் எண்ட் மாடல் வந்து பாக்குறோம் வித் சன்ரூஃபோட. வண்டி ஓட்ட எப்படி இருக்கு?
வண்டி சூப்பராக இருக்கு. வெறும் 22,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
ஓகேண்ணா. நம்ம இன்னைக்கு அப்டேட்ல நம்ம ட்ரிபிள் எஸ் கார்ஸ் தான் வந்து வந்திருக்கோம். ட்ரிபிள் எஸ் கார்ஸ் பொறுத்த அளவுக்கு எல்லாமே பார்க் அண்ட் சேல் வண்டிகள் நிறைய இருக்கும். இந்த டைம்ல பொலேரோ 1ல 2ல நிறைய வண்டிகள் வந்து அப்டேட்ல வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. இதை பத்தி தான் பார்க்க போறோம். அண்ணா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
போன டைம் ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்தது.
சூப்பர். இப்போ இந்த டைம் நிறைய தரமான கார்கள்லாம் இறக்கிறீங்க.
ஆமாம், எல்லாமே கஸ்டமர் உங்கள் வீடியோவை பார்த்து நம்மகிட்ட பார்க்கிங் சேலுக்கு கொண்டாந்து விடுதாங்க.
அப்போ யாருனாலுமே கொண்டாந்து இங்க கொண்டாந்து நம்மகிட்ட விட்டா வித்து கொடுத்துருவீங்க.
இது ஆமாம் ஆமாம், நம்ம பார்க்கிங் சேல் நல்லா பண்ணிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லை, உங்களுக்கு என்னென்ன கார் தேவையோ அந்த கார் எங்கள் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா கஸ்டமர் டு கஸ்டமர் வாங்கி தரோம். இனோவா கிறிஸ்டா, BMW, Audi, Benz எல்லா காருமே நம்ம வாங்கி கொடுக்கோம்.
இப்போ ஆல்ரெடி நிறைய கஸ்டமர் உங்ககிட்ட சொல்லியிருக்காங்க, அது எல்லாமே இருக்கும் நம்ம ஷாப்ல இல்ல. பட் ஆனா அவங்க கேட்டாங்கன்னா நம்ம இங்க கொண்டு வர சொல்லி இங்க அவங்கள பார்க்க வச்சு டைரக்டா பார்ட்டி டு பார்ட்டி பேசி முடிச்சு கொடுத்துலாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே, அதே மாதிரி ஃபைனான்ஸ் சப்போர்ட் எப்படி பண்ணி கொடுத்துருக்கீங்க?
Finance support all over Tamil Nadu. CIBIL score நல்லா இருக்கவங்களுக்கு நம்ம இங்க இருந்தே ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுக்கோம்.
ஸோ இன்னைக்கு அப்டேட்ல என்னென்ன வண்டிலாம் பார்க்க போறோம்னா, ஒரு டொயோட்டோ இனோவா we type இருக்கு, மாருதி சுசுகி ஈகோ இருக்கு, பலினோ அல்ஃபா இருக்கிறதுலே டாப் அண்ட் மாடல் வண்டி இருக்கு, ஹோண்டா சிட்டில VX top model diesel car with சன்ரூஃபோட இருக்கு. நிறைய பேர் கேட்ட ஜஸ்ட் அவைலபிளா இருக்கு. இதுல ஒரு பியூட்டி என்னன்னா, இது என்ன வண்டி எடுத்த கஸ்டமர்னா கிளான்ஸாவுக்கு ஒரு எக்ஸ்சேஞ்ச் இங்க கொண்டாந்தவங்க அவங்க என் வண்டியை சேல் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளான்ஸாவை எடுத்துட்டு இந்த வண்டியை விட்டுட்டு சேல் பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருக்காப்ல.
இது கிளான்ஸா.
அண்ட் ஆல்டோ இருக்கு. அடுத்து ட்ரைபர், நிறைய பேர் கேட்கிற ட்ரைபர் பெட்ரோல் வண்டி, ஃபேமிலி கார் 7 சீட்டர் வந்து அவைலபிளா இருக்கு. அதுவும் கெத்தா மாசா வேணுமா? ரெண்டு பொலேரோ ஜம்முன்னு இருக்கு. எல்லாமே லேட்டஸ்ட் வேரியண்டா இருக்கும். அண்ட் உங்ககிட்ட ஏதாவது வண்டிகள் இருந்தா கூட எக்ஸ்சேஞ்ச் ஆப்ஷன் நம்மகிட்ட இருக்கா?
ஆ, இருக்கு இருக்கு இருக்கு.
ஸோ எக்ஸ்சேஞ்சும் தாராளமாக அது பண்ணிக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. என்ன மாதிரி பட்ஜெட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது, ஃபைனான்ஸ் எப்படி பண்ணி கொடுக்குறாங்க, அதே மாதிரி எப்படி அவங்க வந்து இன்ட்ராக்ஷன், அதாவது கஸ்டமர் டு பையர் எப்படி அவங்க வந்து இன்ட்ராக்ஷன் பண்ண வச்சு டேரெக்டா வந்து ஒரு டீலை வந்து க்ளோஸ் பண்ணி கொடுக்குறாங்கிற எல்லாத்தையும் வந்து ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். வீடியோவை ஃபுல்லா எண்ட் வரைக்கும் பாருங்க. வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ட்ரிபிள் எஸ் கார்ஸ்ல இப்போ நம்ம பார்க்குற வண்டி டொயோட்டோ இனோவா, அதுவும் we type top model வண்டி வந்து அவைலபிளா வந்து வந்திருக்கு. அண்ணா டீட்டெயில் கேட்கலாம். அண்ணா இது பார்க்கன் சேலா அப்படி?
பார்க்கிங் சேல் தான், கஸ்டமர் வண்டி தான்.
கஸ்டமர் வண்டி தான். சூப்பர்ண்ணா,
2008, 4 ஓனரு, ஃபுல் ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க வண்டியை.
ஃபுல்லாக ஆல்டர் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமாம், 2029 வரைக்கும் FC இருக்கு.
வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. Rear defogger, back wiper, back bumper எல்லாமே வந்து வந்துடும். AC, power steering, power windows, air bag, steering mounted audio control, touch set எல்லாமே ஒர்க்கிங் தானண்ணா?
ஆமாம், எல்லாமே ஒர்க்கிங் தான்.
ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு, ஏசிலாம் எப்படி இருக்கும்?
ஏசிலாம் சில்லுன்னு இருக்கும், ஊட்டி மாதிரி இருக்கும்.
ஊட்டி மாதிரி இருக்கும். சூப்பர்ண்ணா. இன்னைக்கு கிளைமேட்டும் அப்படிதான் இருக்கு, தென்காசிலே அப்படிதான் இருக்கு.
ஆமாம்,
இங்க பாருங்க, ஃபுல் குரோம் செட் எல்லாமே ஃபினிஷிங் எல்லாமே கொடுத்துருக்காங்க. வண்டிக்கு கஸ்டமர் என்னன்னா கேட்குறாங்க?
6,25,000 ரூபா கேட்காங்க. ஃபுல்லாக ஆல்ட்ரு பண்ணி வச்சுருக்காங்க.
அதான் நீங்க இருக்கல, ரேட்டை கம்மி பண்ணி கொடுங்க, பேசி கொடுத்து எங்க எடுத்துடலாம்ல.
ஆமாம் ஆமாம், வாங்க, பெஸ்ட்டாக வாங்கி தரோம்.
இப்போ லோனு அப்படின்னா அந்த வண்டிக்கு லோன் கொடுப்பாங்களாண்ணா?
அதாவது லோக்கல் பார்ட்டிக்கு நம்ம லோக்கல் ஃபைனான்ஸில் நம்ம வாங்கி கொடுத்துடலாம்.
அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். ஓகே.
வெளியூர்லேருந்து வரவங்க அவங்க தான் அதை இது பண்ணிக்கணும்.
அடுத்து நம்ம பார்க்குற வண்டி இதே மாதிரி ஒரு பொலேரோ பார்த்துருந்தோம். அது 76, இது 72 நம்பர்ல ஒரு பொலேரோ. அப்படி மாசா கெத்தா லேட்டஸ்ட் பொலேரோ எடுத்துட்டு வந்திருக்காங்க. வண்டியோட டீட்டெயிலாம்
2024 பொலிரோ B6, ஒரே ஓனரு, வெறும் 16,500 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
டயரை காமிச்சிருக்கேன்.
4 டயரு புது டயரு, ஸ்டெப்னி எல்லாம் எடுக்கவே இல்லை. இது ஒரு ஃபேன்சி நம்பரு. இந்த நம்பருக்கு மட்டும் 50,000 ரூபா செலவு பண்ணியிருக்காங்க.
700. ஸ்டெப்னியே பாருங்க, இறக்கவே இல்லை. அந்த லைனு கம்மியில இருந்து வர அந்த லைன் அப்படியே இருக்கு. உள்ள பாருங்க, சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ்லாம் பாருங்க. டோர் பேட்லாம் அப்படியே அந்த கம்பையில இருந்து வர அந்த கவர் எதுவுமே அப்படி கிழிக்கல, எல்லா கவருமே அப்படிதான் இருக்கு. பொலேரோ என்ன வேரியன்ட்னா?
B6
BS6. Okay. வண்டிக்கு ரேட்டு?
9,20,000 ரூபா கேட்காங்க. இந்த வண்டி தேவைங்கிறவங்க மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம ஆஃபீஸ் வாங்க, எவ்வளோ பெஸ்ட்டாக வாங்கி தர முடியுமோ வாங்கி தரோம்.
ஒரே ஓனர் தான்.
ஒரே ஓனர் தான்.
ஒரே ஓனர் தான். இதுல இன்னொன்னு கேட்கணும்னு நினைச்சேன், ஃபைனான்ஸ்னா எவ்வளோண்ணா கிடைக்கும்?
இது ஃபைனான்ஸ் உங்களுக்கு 1 லட்ச ரூபா உங்கள் கையில் இருந்தால் போதும். மீதி அமௌண்ட் நம்ம பேங்க்ல இருந்து சிபில் ஸ்கோரை பொறுத்து ஃபைனான்ஸு டிஃபர் ஆகும்.
வண்டி எடுத்துக்கலாம், அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து பார்க்குற வண்டி ஹோண்டா சிட்டி. ஹோண்டா சிட்டில VX இருக்கிறதுலே ஹையர் எண்ட் மாடல் வந்து பார்க்குறோம். வித் சன்ரூப்போட ஒரு கஸ்டமரோட வண்டி தான். கஸ்டமர்கிட்ட பேசி நல்ல ரேட் எடுத்து கொடுக்க வேண்டியது நம்ம வில்சனோட கடமை. அவங்க எடுத்து கொடுத்துருவாங்க. அதுவும் டீசல் வண்டி, ஒரே ஓனர் கண்டிஷன்ல. வண்டி டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
2017 ஹோண்டா சிட்டி VX, இது ஒரு சன்ரூஃப் காரு, ஒரே ஓனரு.
ஃபுல் ஆப்ஷனோட வந்துடும். Alloy wheel, ABS, air bag, sunroof எல்லாமே ஒர்க்கிங் தானேண்ணா?
ஆமாம், எல்லாமே ஒர்க்கிங் தான். இது ஒரு டீசல் வண்டி.
அவுட்லுக் எல்லாம் அப்படியே லைவாக பாருங்க. ஷார்க் ஆண்டனா, சீட் எல்லாமே leather, fully leather, steering mounted audio control, double air bag, ABS எல்லாமே வந்து வந்துடும். சன்ரூப் அப்படியே காமிச்சிருங்க. குழந்தைங்களோட ஜாலியாக வைப் பண்ணிட்டு போகலாம். இந்த வண்டிக்கான விலைண்ணா?
6,85,000 ரூபா கேட்காரு. வண்டி தேவைங்கிறவங்க நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்க.
லோன் எவ்வளோண்ணா கிடைக்கும்?
லோன் வந்து 1 லட்ச ரூபா உங்கள் கையில் இருந்தால் போதும், அந்த வண்டியை நீங்கள் பை பண்ணிக்கலாம்.
சூப்பர். சிபில் ஸ்கோர் கரெக்டாக இருந்தால் நம்ம வாங்கி கொடுத்துடலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சூப்பர். நான் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கு, கால் பண்ணிடுங்க. அடுத்து நம்ம பார்க்குற வண்டி ட்ரைபர் பார்க்குறோம். ரெனால்ட் ட்ரைபர். ட்ரைபரோட டீட்டெயிலாம்
2022 ட்ரைபர் RXZ.
வண்டி ஓட்ட எப்படி இருக்கு?
வண்டி சூப்பராக இருக்குது. வெறும் 22,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
ஓகேண்ணா. Top model RX 8,
ஆமாம், top model, dual tone colour.
dual tone colour, 6606 fancy number.
ஆமாம்,
இது ஃபேமிலிக்கு எப்படின்னா சூட் ஆகுமா?
வண்டி நல்லா இருக்கும். 7 பேர் போகிறதுக்கு 7 சீட்டரில் மாடல் அதிகமாக, ரேட்டு கம்மியாக இந்த வண்டி தான் கிடைக்கும்.
செம்மையான காரு, மைலேஜும் அதிகமாக,
மைலேஜும் அதிகமாக கிடைக்கும்.
ஸ்பேஸும் நல்லா இருக்கும். உள்ள பாருங்க, எர்டிகா கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு இதில் ஸ்பேஸ் நல்லா இருக்கும்.
ஆமாம்,
Leg room space, head room space எல்லாமே நல்லா இருக்கும். Button start, touch set, air bag, ABS எல்லாமே வந்து வந்துடுது. இந்த வண்டிக்கான விலை
6,35,000 ரூபா கஸ்டமர் கேட்காரு. இந்த வண்டி தேவைங்கவங்க வாங்க, ரூபா எடுத்துகிட்டு வாங்க, கஸ்டமரே வர சொல்லுதேன். நேர்லேயே உட்காந்து பார்த்து நல்ல விலைக்கு முடிச்சு தரேன்.
ஸோ நேரில் விசிட் பண்ணுங்க, ரேட்டை கண்டிப்பாக கம்மி பண்ணி எடுத்து கொடுப்பாங்க. இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் எவ்வளோ வரைக்கும் கிடைக்கும்?
இந்த வண்டிக்கு 50,000 ரூபா 60,000 ரூபா கையில் இருந்தால் போதும், மீதி ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம்.
வண்டி எடுத்துக்கலாம். சூப்பர். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி டீசல் கார் என்னன்னா பலேனோ.
ஆமாம், பலேனோ 2018 பலேனோ டீசலு.
பலேனோ
இது ஆல்ஃபா.
என்னவே அல்ஃபா. ஆல்ஃபா தான் டாப் மாடல்.
ஆமாம், top end.
52 fancy number, நம்ம TN 72 number.
ஆமாம், 72 நம்பரு, ஃபேன்சி நம்பரு, ஒரே owner,
Rear defogger, back wiper, sensor, camera, back spoiler எல்லாமே உள்ள வாங்க. அப்படி AC, power steering, power windows, air bag, touch set, இன்டீரியர்லாம் பாருங்க.
Full option car.
சீட் கவர்ஸ் ஆஃபரன்ஸ்லாம் பாருங்க அப்படி இருக்குன்னு. சீட் எல்லாமே நீட்டாக இருக்கும். ஃப்ளோர் மேட், கட் மேட் எல்லாமே இருக்கு. அதுவும் ப்ளூ கலர்ல வண்டி ஜம்முன்னு இருக்கு. ஏன்னா பலினோலே இந்த கலர் வந்து ஒரு சூப்பரான மூவ்மெண்ட், ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் கலர்னு சொல்லலாம். ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்பு, டிஆர் எல்லாமே எல்இடியில் வந்து வந்துடும். வண்டிக்கான விலைனா
இது 6,75,000 ரூபா கேட்காரு கஸ்டமரு, ஒரே ஓனரு. இந்த வண்டி தேவைங்கவங்க மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க, நம்ம ஆஃபீஸ் வாங்க, நல்ல ரேட்டுக்கு நான் உங்களுக்கு வாங்கி தரேன்.
பேசி நல்ல ரேட்டுக்கு வாங்கி கொடுத்துலாம். ஃபைனான்ஸ் எவ்வளோ கிடைக்கும் அதுக்கு?
ஃபைனான்ஸு ஒரு 1 லட்ச ரூபா உங்கள் கையில் இருந்தால் போதும், இந்த வண்டியை நீங்கள் வாங்கிக்கலாம்.
வண்டி எடுத்துக்கலாம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ டீ போர்டு வண்டியிலே கான்சன்ட்ரேஷன் பண்ணியாச்சா? டீ போர்டு வண்டியா இறக்கியாச்சு.
ஆமாம்,
என்ன மாடல்ண்ணே இது?
2017.
ஓகே, இது கஸ்டமர் வண்டி தான்.
ஆமாம், யாருக்கும் அந்த இது கிளான்ஸாக விற்று கொடுத்தோமா அவர் வண்டி.
Super super. ஓ, கிளான்ஸா கொடுத்தவரோட வண்டி திரும்ப மறுபடியும் ரீசேலுக்கு அழகா கொண்டாந்து விட்டாங்க. சூப்பர்ண்ணா. இந்த வண்டியோட மாடலு?
2017 டாடா ஜெஸ்ட்டு.
ஓகே,
இது ஒரு டீ போர்டு வண்டி, மூணாவது ஓனர்கிட்ட இருக்கு.
மூணா ஓனர். அவர் தான் கிளான்ஸா எடுத்துட்டு போன ஓனர் இப்போ.
ஆமாம்,
சூப்பர். உள்ள இன்டீரியர்லாம் அப்படியே லைவா பாருங்க. AC, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது.
இந்த வண்டிக்கு விலை என்னென்ன அவர் கேட்குறாரு? 4 டயருமே ஃபுல் புது டயரு.
ஆமாம், 3,10,000 ரூபா கேட்காங்க.
3.10 சொல்றாங்க.
ஆமாம், கண்டிப்பாக பேஜ் வாங்கிடலாம்.
நம்ம பேசி வாங்கி கொடுத்துடலாம்.
அந்த வண்டி தேவைங்க கால் பண்ணுங்கள், நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்கள். கஸ்டமரே வர சொல்லுதேன், அவர் சொல்லுவார், நாமளும் அவங்களுக்கு வாங்கி தரேன்.
நல்ல ரேட்டுக்கு வாங்கி தருவாங்க. ஒரு குட்டியான வண்டி ஆல்டோ, குட்டியான வண்டி, குட்டி ஃபேமிலிக்கு ஏற்ற வண்டி.
ஆமாம், 2018 ஆல்டோ 800, ஒரே ஓனரு, வெறும் 34,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
வண்டி டீட்டெயில் TN 76,
Local number TN76, fancy number.
இது அடப்பு நம்பர். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. டயர் பாயிண்ட்லாம் நல்லா இருக்கும். ஏசி, பவர் ஸ்டேரிங் உள்ள பாத்துருங்க எப்படி இருக்குன்னு.
கஸ்டமர் வண்டி தான்.
போட்டிருக்காங்க. வண்டி ஆல்டோவா இருந்தாலும் அவ்வளோ நீட்டாக வச்சிருக்காங்க. வண்டிக்கு விலைண்ணே?
3,25,000 ரூபா கேட்காங்க. ஒரே ஓனரு. இல்லை, நெகோசியபிள் தான், வாங்க, பெஸ்ட் ப்ரைஸ் நாங்கள் பண்ணித்தரோம்.
மாருதியில பட்ஜெட் ஃபேமிலி ஸ்மால் கார். இது ஃபேமிலிக்கு ஒரு ஸ்மால் ஃபேமிலிக்கு ஒரு 7 சீட்டர் தேடுறவங்களுக்கு நல்ல வண்டி.
நல்ல வண்டி.
வண்டியோட டீட்டெயில்னா?
2012, 3 ஓனரு.
12 3 ஓனரு,
ஆமாம், ஈகோ ஏசி.
ஏசி வர டைப் தான்.
ஆமாம், 2,55,000 ரூபா கேட்காரு. இந்த வண்டி தேவைங்க நம்ம ஆஃபீஸ் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸ் உங்களுக்கு வாங்கி தரேன்.
உள்ள அப்படியே இன்டீரியர்லாம் பார்த்துருங்க எப்படி இருக்குன்னு.
புது சீட் கவரு.
சீட் கவர் எல்லாமே புதுசு தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஒரு 7 பேர் 8 பேர் உட்காந்து போறதுக்கு நல்லா இருக்கும் வண்டி.
ஆமாம், அதாவது ஃபேமிலி யூஸுக்கும் கமர்ஷியல் யூஸுக்கும் யூஸ் ஆகும்.
சென்டரில் விஐபி சீட் மாதிரி போட்டிருக்காங்க, இனோவா மாதிரி போட்டிருக்காங்க.
ஆமாம், இனோவா மாதிரி போட்டிருக்காங்க.
இந்த வண்டிக்கான விலை
2,55,000 ரூபா கேட்காங்க.
பேசி வாங்கி கொடுத்துடலாம்.
எவ்வளோ கம்மியாக வாங்கி கொடுக்க முடியும் வாங்கி கொடுப்போம், அதுதான் நம்ம இருக்கோம்.
இதுக்கு லோன் எவ்வளோ கிடைக்கும்?
இதுக்கு 1,50,000 ரூபா வரை லோன் கிடைக்கும்.
லோன் வாங்கிக்கலாம். ஸோ வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டினே
பொலீரோ பார்க்க போகிறோம்.
பொலிரோ BS6ஆ?
ஆமாம், இது வந்து B6 தான்.
வண்டியோட மாடல் என்னண்ணே?
2020, 2 ஓனரு.
ஓனரு ரெண்டே ஓனரு. உள்ளெல்லாம் பாருங்க. BS6ல இது வந்து ஆப்ஷனலா பொலிரோலா?
ஆமாம், B6 optional.
Okay, உள்ள இன்டீரியர்லாம் அப்படியே லைவாக பாருங்க. சீட்டெல்லாம் பாருங்க, லெதர் தான். Floor mat, noodles mat, AC, power steering, power windows, air bag எல்லாமே வந்து வந்துருது. இந்த வண்டி கஸ்டமர் வண்டியானே?
ஆமாம், இது கஸ்டமர் வண்டி தான்.
இதுக்கு அவங்க கேட்குற விலை
8,50,000 ரூபா கேட்காங்க.
8,50,000.
ஆமாம், இல்லை நெகோஷியபிள் தான்.
அது ஃபிக்ஸ்டு ப்ரைஸா நெகோஷியபிள் இருக்கா? ஸோ எவ்வளோ ஃபினான்ஸ் வரைக்கும் கிடைக்கும்?
இது 1,00,000 ரூபா உங்கள் கையில இருந்து அந்த வண்டியை நீங்கள் வாங்கிடலாம்.
1 லட்ச ரூபா கையில் இருந்தாலும் போதும். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். அண்ணாவோட Contact நம்பர் எல்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்லேயே வந்து கொடுத்துருக்கேன், எடுத்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்க. ஆனால் இது போக வண்டிகள் நிறைய இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. இதே மாதிரி அப்டேட் நாங்கள் அடுத்த அப்டேட் நாங்கள் எப்போ எதிர்பார்க்கலாம்?
இன்னும் ஒரு வீக்கு, இன்னும் ஒரு வாரம் மட்டும் போருங்க, அடுத்த அப்டேட் நம்ம கொடுத்துருவோம்.
இனோவா கிறிஸ்டா, இன்னும் நிறைய வண்டிகள் அடுத்த வாரம் வரும்.
ஸோ அது உங்களுக்கு தேவைனாலும் இப்போவே கால் பண்ணீங்க அப்படின்னா டேரெக்டாக அவங்க மீட் பண்ண வச்சு நல்ல ரேட்டுக்கு வந்து டீலை வந்து க்ளோஸ் பண்ணி கொடுப்பாங்க. எப்படி பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு அப்டேட்ல பார்த்தா இந்த 7 சீட்டர் ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சுன்னு சொல்றேன். உங்களுக்கு பிடிக்கலாம் இல்லை, யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறீங்க, வண்டி தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த வீடியோ மஸ்டா ஷேர் பண்ணிருங்க. டேரெக்டாக கஸ்டமர் கையில இருந்து வாங்குற மாதிரி இருக்கும், எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணிருங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. நன்றி.